உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
நான் உங்களுக்கு வைக்கிற வேண்டுகோள், இந்த சிறுதுளி கோயம்புத்தூரோடு இல்லாமல் கொஞ்சம் பக்கத்திலேயும் நீங்கள் வருவதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் நீங்கள் செய்திருக்கிற சாதனைகளை பார்க்கிற பொழுது ஒரு அரசாங்கம் பெரும் முயற்சி எடுத்து செய்கிற அந்த பணிகளையெல்லாம் நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிந்தது. அந்த சாதனைகள் மட்டுமல்ல, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறீர்கள். அதிலே பள்ளியிலே படிக்கிற மாணவர்கள் மாணவிகள், கல்லூரியிலே படிக்கிற மாணவ மாணவிகள் வந்து அதிலே கலந்து கொண்டு ஒரு விழிப்புணர்வை அவர்கள் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அது மிக மிக அவசியமான ஒன்று என்று நான் கருதுகிறேன். இங்கே நம்முடைய அன்பிற்குரிய அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் எத்தனை லட்சம் மரக்கன்றுகளை வைத்தார்கள் என்று இங்கே சொன்னார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு ஒரு காலத்திலே எதிர்க்கட்சியாக இருந்த நேரத்திலே கூட அவர் சொன்னது, மரங்கள் நடுவதற்கான ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள், வார வாரம் அதற்கான பணிகளை செய்யுங்கள் என்று எங்களுக்கு சொன்னார்கள். நாங்கள் பல இடத்திலே அதை செய்தோம். ஈரோட்டிலே இப்பொழுது பார்த்தால் கடுமையான வெயில், அநேகமாக தமிழ்நாட்டிலேயே ஈரோடு தான் அதிகமான வெயிலை சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாய. எனவே அங்கே மரம் வைக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்தோம். இப்பொழுது நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய சார்பாக ஒரு 1 லட்சம் மரக்கன்றுகளை வைப்பதற்கான நடவடிக்கை எடுத்து ஏறத்தாழ ஒரு 10,000 மரக்கன்றுகளை இப்பொழுது வாங்கி நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மழை இல்லாத இருந்த காரணத்தால் அந்த வேலையை செய்வதற்கு கொஞ்சம் கால அவகாசம் எடுத்து இப்பொழுது செய்வதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுக்கிறோம். எனவே இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற காரணத்தால் அல்ல, இதற்கு முன்னாலேயே இந்த பொது பணிகளிலே நிறைய பணிகளை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதே போலதான் சிறுதுளியை எடுத்திருக்கிற முயற்சி என்பது எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டு நீங்கள் இந்த பணியை செய்திருப்பதும், எங்களுக்கு சில கோரிக்கைகளை நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள். ராஜா அவர்கள், அமைச்சர் ராஜா அவர்கள் இங்கே நம்மோடு இணைந்து இந்த மாவட்டத்திலே செயல்படுகிறார். எனவே அவர் எதையும் வேகமாக செய்யக்கூடியவர். அதே போல் சாமிநாதன் அவர்கள் கொஞ்சம் அமைதியாக செய்யக்கூடியவர். எனவே அவர்கள் இரண்டு பேரையும் நம்முடைய இந்த மாவட்டத்திற்காக முழுமையாக பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அதை செய்வதற்கு கண்டிப்பாக நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இங்கே SVB அவர்கள் பேசுகிற பொழுது பழைய நினைவுகளை எல்லாம் சொன்னார்கள். நாங்கள் முதலிலே இந்த கோவை மாவட்டத்தோடு இணைந்து இருந்தோம். 1977 கோவை மாவட்டத்தோடு தான் இருந்தோம். அதற்கு பின்னாலே மாவட்டம் பிரிக்கப்பட்ட பின்னாலே கோயம்புத்தூருக்கு வந்துவிட்டு நாங்கள் வெளியிலே போகிற பொழுது ஈரோடு எல்லையை தொட்டவுடனே எங்களுக்கு கொஞ்சம் மனதிலே வருத்தம் இருக்கும். இந்த கோவையில் எப்படி இருக்கிறது, ஈரோடு எப்படி இருக்கிறது என்ற வருத்தம் இருக்கும். எனவே தான் அவ்வளவு முயற்சிகளை அன்றைக்கு எடுத்தோம். அதுவெல்லாம் அன்றைக்கு செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் ஏற்பட்டது. அதே போல கோவையிலே வெற்றி பெற்றதை பற்றி SVB அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்கள். இங்கே வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். சட்டமன்ற தேர்தலில் இங்கே கொஞ்சம் விடுபட்டாலும் கூட மனு முதலமைச்சர் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற பின்னாலே கோவைக்குத்தான் வந்து முழுமையான திட்டங்களை முதலிலே நிறைவேற்றினார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவேதான் இன்றைக்கு நீங்கள் நினைத்து பார்த்திருக்கிறீர்கள் என்று கூட நான் கருதுகிறேன். எனவே தொடர்ந்து இதே போல நாம் இணைந்து மிகச்சிறப்பாக நாம் செய்யலாம். இப்பொழுது தமிழ்நாடு முழுவதும் அவர் கூட சொன்னார், வெற்றி களிப்பிலே இருக்கிறீர்கள். நிச்சயமாக இல்லை, எங்களுக்கு பயம்தான் வந்திருக்கிறது. இந்த மக்கள் இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், அந்த நம்பிக்கையை பல மடங்காக உயர்த்த வேண்டும் என்ற பயம்தான் எங்களுடைய மனதிலே வந்திருக்கிறது. எனவே அதற்காக நாங்கள் இரவு பகலாக பாடுபடுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே என்னென்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் கருதுகிறீர்களோ, உங்களைப் போல இந்த பொது பணியிலே இருக்கக்கூடியவர்களை நாங்கள் பயன்படுத்துவது என்பது எங்களுடைய தலையாய கடமை என்று நான் கருதுகிறேன். எனவே முழுமையாக நாங்கள் உங்களோடு இணைந்து பணியாற்ற தயாராக இருக்கிறோம். அதற்கு நீங்கள் எங்களையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றுதான் நான் அந்த நேரத்தில் கேட்க விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே முழுமையாக இருந்து எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும் என்றுதான் எனக்கு ஆசை. ஆனால் அங்கே பணிகள் கொஞ்சம் சுணக்கமாகி விடுமோ, இன்னும் ஒரு நாள் தான் இடையில் இருக்கிறது. எனவே அதன் காரணத்தால் தான் அவர்களிடத்தில் அனுமதியை நான் கேட்டேன். எனவே உங்களுடைய வெற்றி தொடர 21 ஆண்டு காலம் ஆகியிருக்கிறது. ஏறத்தாழ 75 நாட்கள் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்து இன்றைக்கு நிறைவாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.